ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வரக்கூடிய டிசம்பர் இரண்டாம் தேதி என்று நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றமாக பார்க்கக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த சுக்கிரனுடைய பயிற்சிக்கு அப்புறமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. பொதுவாக வேத ஜோதிடத்தில் சுப கிரகம் அப்படின்னும் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாகவும் பார்க்கப்படக்கூடியவர்னா சுக்கிர பகவான் தாங்க. இந்த சுக்கிரன் ஒருவருக்கு நல்ல ஒரு நிலையில இருந்தார் அப்படின்னா அவங்க செல்வ செழிப்போடு வந்து வாழ்வாங்க அப்படின்னு அர்த்தம். அன்பு, அழகு, ஆடம்பரம், செல்வம், பொருள், செல்வாக்கு, மகிழ்ச்சி, இன்பம் போன்ற எல்லாவற்றுக்கும் காரணியாக இருக்கக்கூடியவர்னா அது சுக்கிர பகவான் மட்டும்தான். ஸோ இந்த சுக்கிரன் டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முறை வந்து பயிற்சியாகிறாருங்க. அதாவது இவருடைய பயிற்சி அனைத்து ராசிக்குமே ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. இருந்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்க இருக்கு. வாங்க, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வரக்கூடிய டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து பெயர்ச்சியாகிறாருங்க. அதாவது டிசம்பர் இரண்டாம் தேதி அன்று மதியம் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடத்திற்கு மாறக்கூடிய சுக்கிரன் இதுவரைக்கும் தனுசு ராசியில இருந்தவர் இப்போ தனுசு ராசியிலிருந்து விலகி மகர ராசிக்கு வந்து போக போறாரு. மீண்டும் இவர் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கும்ப ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக இருக்கிறாரு. ஸோ டிசம்பர் மாதத்தில் இந்த ரெண்டு முறை சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது நிகழ்வது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான ஒரு அமைப்பாக தான் வந்து பார்க்கப்படுது. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மிதுன ராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க, இதை பற்றிய தெளிவான ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். இருந்தாலுமே கூட இது பொதுவான ஒரு பலன்கள் தாங்க. உங்களுக்கு சரியான ஒரு பலன்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்குது, பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலன்களை மிகவும் தெளிவாகவும் விரைவாகவும் பார்த்து பயன்பெறுவதற்கு இந்த ஒரு நிலையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ வாங்க மிதுன ராசி என்பவர்களுக்கு அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதையும் பார்த்துடலாம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கிரகத்தினுடைய அடிப்படையில் நிகழக்கூடியது.
அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தோடு சிறப்பான அம்சங்களோடும் தாங்க இருக்கும். ஸோ இந்த நிலையில் சுக்கிரன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் வந்து பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லலாம். சொல்லப்போனால் மாதாந்திர கிரகங்களை விட இவர் வந்து இன்னுமே வந்து குறுகிய நாட்களில் வந்து பெயர்ச்சியாகக்கூடியவர் தான். ஸோ இந்த ஒரு சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது சரியான இடத்துல இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எப்போதுமே செல்வ செழிப்போடு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக வந்து காணப்படுவாங்க. ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் நல்ல ஒரு நிலையில தாங்க இருப்பார். அதனால ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்கள் தான் சரியான கிரகங்கள், இதுதான் வந்து இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்திற்கு மாறும் பொழுது நமக்கான பலன்கள் அப்படிங்கிறது இன்னுமே வந்து வித்தியாசப்படும். இருந்தாலும் சுக்கிர திசை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது தான். அந்த அம்சத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. பொதுவாக மிதுனராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நிதானத்தோடு அணுகணும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு வந்து இருக்கக்கூடியவங்க. உங்களுக்கு வரக்கூடிய டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே முன்னேற்றம் காணப்படக்கூடிய நாளாக தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு தெளிவானதை கிடைக்கும். ஸோ உங்களுடைய உழைப்பு இன்னுமே வந்து அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் வரக்கூடிய நாட்கள்லாம் இருக்க போகுது. அதில் மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போய் தங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ திடீரென செலவுகள் கூட உங்களுக்கு ஏற்படும். எப்போதுமே அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலுமே கூட அது எடுபடாமல் கூட போகலாங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளாக இருந்தாலுமே கூட அளவோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் இந்த நேரத்தில் பொருள் வரவு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். வாகனம், பூமி மூலமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய தருணமாக தான் இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே நல்ல ஒரு முன்னேற்றமான நிலையில தாங்க வந்து இருக்க போறீங்க. பல தடைகளை தாண்டி நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையானது இருக்கும். இருந்தாலுமே கூட நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய ஆர்டர்கள் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தாங்க கிடைக்க இருக்குது. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய செயல் திறமை அப்படிங்கிறது இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. வரவேண்டிய பணமும் கைக்கு வந்து சேரும். மேலிடத்துல இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாமே வந்து இனி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ மிதுனராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதே போல் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இனி வர நாட்களில் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவி இருவரும் வந்து பேசி எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுகளாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதே போல் பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுத்து ரொம்பவே திருப்தி வந்து அடைவீங்க.
அடுத்தவங்களுக்காக மட்டும் எந்த ஒரு பொறுப்பையும் வந்து ஏற்றுக்காதீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுடைய வேலைகளையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் நீங்களே உங்களுக்கானதை தனித்து செய்துக்கோங்க. அடுத்தவர்களுடைய பொறுப்புகளை நீங்கள் ஏற்கும் பொழுது அதை உங்களால் செய்ய முடியாமல் கூட போகலாம். நண்பர்கள், உறவினர்கள் போன்றவர்களோட இருந்து வந்த பிரச்சனைகளானது இனி வரக்கூடிய நாட்களில் தீர ஆரம்பிக்குங்க. குறிப்பாக மிதுன ராசியை உடைய பெண்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலான எல்லா பொறுப்புகளும் இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் பொருள் வரவும் வந்து அதிகமாகும். நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் நீங்கள் மாற்றிப்பது புத்திசாலித்தனம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அட்டகாசமான நேரம்னு சொல்லலாம். ஏன்னா கலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து மாற்றம் பெற்றிருக்காரு. அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொஞ்சம் கூட நீங்கள் தவற விடாமல் உங்களுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இதன் மூலமாக நீங்கள் நல்ல வகையில் முன்னேற்றம் அடைய முடியுங்க. பயணங்கள் போவதனாலையும் உங்களுக்கு மன திருப்தியானது ஏற்படும். ஆனால் இந்த டைமில் மிதுனராசி என்பர்கள் ரொம்பவே புத்தி சாதுரியத்தோடு வந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிறைய காரியங்களில் வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும். அதே போல் கொடுத்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவங்க கிட்ட மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது போல் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, இந்த டைமில் பாராட்டு கிடைக்க போகுதுங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரம் கூடுதலான உழைப்பு இருக்கிறதுனால உடல் சோர்வுகளும் வந்து ஏற்படும். முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை எடுத்துக்கோங்க. ஆன்மீகத்தில் நாட்டமும் மன தைரியமும் இப்போ உங்களுக்கு வந்து இன்னுமே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். சொல்லப்போனால் இது போல் இருக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு உற்சாகத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை முன்னேற்றக்கூடிய வகையில் எல்லா செயல்பாடுகளுமே இருக்கும் பொழுது நம்மளை அறியாமலே நமக்கு உற்சாகம், மகிழ்ச்சி எல்லாம் வந்து கிடைக்கும் இல்லையா? அந்த ஒரு நிலையை இப்போ நீங்கள் அடைய போகிறீங்க. ஸோ தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய புதிய திட்டங்களை எல்லாம் தீட்டக்கூடிய அற்புதமான தருணம். உங்களால் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் செய்யுங்க. நல்ல வாய்ப்புகளும் வந்து காத்துட்ருக்கு. ஸோ அதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு காலகட்டம் தான். ஏன்னா நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை வந்து பெறணும் அப்படின்னா தடைகளை தாண்டி வந்து படிக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள், நிறைய உங்களுக்கு தடைகள் எல்லாம் ஏற்படும். இருந்தாலுமே கூட நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து போராடினீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயமாக கிடைச்சிடும். பெரியவர்களுடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடந்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. இந்த நாட்கள்லாம் மிதுனராசி என்பர்களே, டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய சுக்கிரனுடைய மாற்றம் உங்களுக்கு என்ன வகையில் நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, மேலும் என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவோட தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க பெருமாளை பூஜித்து எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நன்மைகள் அனைத்தும் நடைபெறும். காரிய அனுகூலமும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்பிறையில ஞாயிறு செவ்வாய், தேய்பிறையில ஞாயிறு வியாழன் அமைந்துள்ளது. சந்திராஷ்டம தினங்கள்னா டிசம்பர் மாதம் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய ரெண்டு நாட்கள் இருக்குங்க. இந்த நாட்களில் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பானது. குறிப்பாக சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் தொடங்காமலும் வண்டி வாகன பயணங்களை தவிர்ப்பதும் இன்னுமே வந்து நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.